ஆமா அண்ணே, எங்களுக்கு நீங்க ஒரே ஒரு உதவி பண்ணணும். ஆஸ்பத்திரி பத்தின முழு விவரமும் உங்களால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அது மூலமா ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரியில என் மாமா அட்மிட் ஆயிருக்காருன்னு தெரிஞ்சிடும். இந்த ஒரு உதவியை மட்டும் செஞ்சு கொடுங்கண்ணா, ப்ளீஸ்.
ஏன்? ஐயோ,
ஆ, ஆமா தம்பி, சின்ன தம்பி திரும்பி வந்துட்டான்னா நம்ம எல்லாரோட பிரச்சனையுமே தீந்துரும் தம்பி. கொஞ்சம் நீங்களும் மனசு வைங்க தம்பி.
அண்ணா.
ஏன் என்னம்மா? கண்டிப்பா நான் இப்போ உடனே போய் செக் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படி நடந்தா எங்க குடும்பமும் ரொம்ப சந்தோஷம்தான் படும்.
ம்
ம் ம்.
ம்.
நாங்கள் வர்றோம் தம்பி.
ஏய் ஸ்வேதா, என்னடி நான் உன்னை எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கேன், நீ இங்க வந்து உட்கார்ந்திருக்க? ஆமா, மூணு நாள் மருந்து சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் பக்குவமா பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லி அனுப்புனனே. ஏய் ஸ்வேதா, ஏதாவது பேசுடி. இப்படி ஒண்ணுமே பேசாம என்னைய பாத்துட்டு இருந்தா நான் என்னன்னு புரிஞ்சுக்கிறது?
மா, சும்மா தொண தொண நாதம்மா. நேத்து நைட்டு ஒன்னும் நடக்கல, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன ஸ்வேதா?
ஏதோ மூட் அவுட்டுன்னு நைட்டு சந்துரு தூங்கிட்டான்.
சரி, அதுக்கு அப்செட்டா இருக்க? எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு ஸ்வேதா. ஆ, நீ ஒண்ணு பண்ணு, மாப்பிள்ளை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போய் ஜாலியா எங்கேயாவது லாங் டிரைவ் போயிட்டு ஜாலியா சுத்திட்டு வெளியில எங்கேயாவது போய் தங்கிட்டு வாங்க. ஆ ஸ்வேதா, நான் என்ன சொல்றேன்னு புரியுதா?
மா, பெரிய கம்ப சூத்திரமா சொல்ற, எல்லாம் புரியுது எனக்கு.
என்ன அம்மாவும் பொண்ணு ஏதோ ரகசியமா பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
ஒண்ணு இல்லைங்க, சித்த வைத்தியசாலையில இருந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு மருந்து கொடுத்துட்டு போனாங்க.
தொடர்ச்சியா மூணு நாள் அதை சாப்பிட்டாங்கன்னா கன்ஃபார்மா ஸ்வேதாக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
இரு இரு. அன்னிக்கே இது சம்பந்தமா உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டேன். நீங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன அவசரம், பொறுமையா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்னு என் வாயை அடைச்சிட்டீங்க. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு ஒரு முடிவு சொல்லியே ஆகணும். சொல்லுங்க.
ஆ, அன்னைக்கு அப்படி என்ன கேட்டீங்க? எனக்கு ஞாபகமே இல்லைங்க.
சித்த வைத்தியர் கொடுக்கிற மருந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தா கண்டிப்பா ஸ்வேதாவுக்கு குழந்தை பிறந்துருமே. அப்படி ஸ்வேதாவுக்கு குழந்தை பிறந்துட்டா அதுக்கு முன்னாடி பாரதிக்கு குழந்தை பிறந்துரும். அப்போ பாரதியோட குழந்தைய என்ன பண்றது? இதத்தான் அன்னிக்கே கேட்டேன், அதை தான் இன்னைக்கும் கேட்கறேன். என்ன பண்றதா உத்தேசம்?
ஆமா, பெரிய ஒரு கோடி ரூபாய் கேள்வி. இதுக்கு உங்களுக்கு பதில் தெரியாதா? ஸ்வேதா வயித்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா எவ்வளவு பெத்த குழந்தை நமக்கு எதுக்குங்க? அது நமக்கு தேவையே இல்ல. பாரதிக்கு ஏதாவது பணம் கொடுத்து அவளை எங்கேயாச்சும் வெளியூருக்கு அனுப்பி வச்சிடலாம். அந்த குழந்தை மறுபடியும் நம்ம லைஃப்ல வரவே கூடாது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை யாரோ நாம யாரோ. என்ன நான் சொல்றது சரிதானே? இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது யோசனை தோணுதா? அப்படி தோணுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் மூலையில உட்காந்துக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா யோசிச்சு பாருங்க. அப்புறம் நான் சொல்றதா சரின்னு நீங்களே ஒத்துப்பீங்க.
சீதா, பசிக்குது, டிஃபன் எடுத்து வை.
ஆ, இதோ வந்துட்டேம்மா.
என்ன டிஃபன்?
இட்லி இருக்கு, இடியாப்பமும் இருக்கு.
ம்.
ஆ,
என்னமோ தெரியல, என் மனசெல்லாம் சின்ன தம்பி மேலேயே இருக்கு. இப்ப அவனை போய் பார்த்தா என்ன? ஆனா அதுக்கு சித்தி சம்மதிக்கணுமே.
ஐஸ்வர்யாம்மா, ஐஸ்வர்யாம்மா, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆம், இல்ல ஒன்னும் இல்ல.
தயவு செஞ்சு சாப்பிட உட்காந்தா சாப்பிடுங்கம்மா. அப்படி என்னதான் யோசிப்பீங்களோ?
ஒரு யோசனை திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு சீதா.
வேற என்னவா இருக்க முடியும்? செத்து போன சின்ன தம்பிய பத்தின யோசனையா தான் இருக்கும். ஆ, நீங்க யோசிச்சு என்ன பிரயோஜனமா? செத்து போன சின்ன தம்பி திரும்ப வரவா போறாரு?
சீதா,
ம், என்ன ஆச்சுங்கம்மா? நான் உண்மையை தானே சொன்னேன். நான் எதுவும் தப்பா சொல்லலையே.
வாய மூடுறியா?
ஆ? இல்ல, உங்க நிலைமை புரியுது. உடனே மறக்க முடியாதுதான். ஆனா அத பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது இல்லம்மா.
வாய மூடுன்னு சொல்றேன்ல.
அம்மா, கோச்சுக்காதீங்கம்மா. ஆ, சின்ன தம்பி மலையிலிருந்து விழுந்தது, செத்தது எல்லாமே உண்மைதானே? போனது போனதுதான்னு முடிவு பண்ணிட்டு அடுத்து நடக்க போறத பத்தி யோசிங்கம்மா. மாயாம்மா கிட்ட சொல்லி ஒரு நல்ல பையனா பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதாம்மா சரி.
சீதா,
ஆ?
நான் ஏன் கண்டவனையும் கல்யாணம் பண்ணிக்கணும்? என் சின்ன தம்பி உயிரோட தான் இருக்கான்.
ஆ? ஆ.
இன்னொரு தடவை என் சின்ன தம்பி செத்துட்டான்னு சொன்ன உன்னை கொன்னுடுவேன்.
ஆ. ம்.
மா மா
என்னடா?
மா, நான் முத்துப்பாண்டியும் மல்லியும் பார்த்தேம்மா.
ஏய், ஏன்டா அவங்கள போய் பார்த்த? பேசாத, அத பத்தி பேசினா எனக்கு கோவம் தான் வருது.
இல்லம்மா, அவரு தப்ப உணர்ந்துட்டாரு. அவர் ஃபோன் பண்ணதுனால தான் நான் போனேன்.
உனக்கு எதுக்குடா அவங்க ஃபோன் பண்றாங்க? என்னவா?
மா, நானே மனசு இல்லாம தாம்மா போனேன். ஆனா அவங்கள போய் பார்த்ததுல ஒரு தெம்போட வந்திருக்கேன்.
புரியல.
சின்ன தம்பி உயிரோட இருக்கிறதா ஒரு நம்பிக்கையில அவங்க வந்திருக்காங்கம்மா.
நம்பிக்கையில வந்திருக்காங்களா?
ஆமாமா, அவங்க ஊர் பூசாரி சோழி உருட்டி குறி சொல்றதுல ரொம்ப பிரபலமானவராம். அதனால மல்லியும் இவரும் ஊர்ல எல்லாரும் சொன்னதுனால அந்த பூசாரியை போய் பார்த்திருக்காங்கம்மா. அவரு சின்ன தம்பி சாகவே இல்ல, நிச்சயமா உயிரோட தான் இருக்கான்னு உறுதியா சொல்லியிருக்காரு.
இது ஒரு செய்தி, அதை நம்பிக்கிட்டு அவங்களும் சின்ன தம்பி உயிரோட இருக்கிறதா நம்புறாங்க.
இல்லம்மா, அத பத்தி அவங்க சொன்னதும் நானும் அப்படிதான் நினைச்சேன். அந்த கோயிலுக்கும் பூசாரிக்கும் அவரு போடுற சோழிக்கும் அந்த அளவுக்கு மரியாதை இருக்காம். பூசாரி சொன்னதை கேட்டு அடுத்த நிமிஷமே எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் நடைய நடந்திருக்காங்க. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல சின்ன தம்பி அடிபட்டு படுத்திருக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவோட வந்திருக்காங்கம்மா. மா,
சூர்யா.
சொல்லுங்கம்மா.
நடக்கிறதெல்லாம் ஒவ்வொன்னா கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட நம்பிக்கை உண்மையோன்னு தோணுது.
எப்படிம்மா சொல்றீங்க?
ம். சீதா வேற ஃபோன் பண்ணா.
என்ன விஷயமா?
உன் அருமை தங்கச்சி சின்ன தம்பிக்காக தூக்கு மாட்டிக்க போயிட்டாளாம்.
ஐஷுவா? அம்மா, என்னம்மா சொல்றீங்க?
இருடா இருடா, அவசரப்படாத. நான் முழுசா சொல்றேன், அதுக்கப்புறம் பேசு. சாகறதுக்கு தயாராயிட்டவள மாயா வெளியில கூட்டிட்டு போயிட்டு வந்தாளாம். அதுக்கப்புறம்தான் நடந்தது ஆச்சரியமான ஒரு விஷயம். சாகர முடிவுக்கு போயிட்டு வந்தால, வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ சந்தோஷமா மாறி இருக்காளாம்.
சந்தோஷமா?
ராணி அக்கா கிட்ட நான் இத சொன்னனா சின்ன தம்பி செத்திருக்க மாட்டான்னு அவங்களும் அவ்வளவு உறுதியா சொல்றாங்கடா. இந்த பூசாரியோட சொல்லு, சீதா இவங்கெல்லாம் சொல்றத வச்சு கணக்கு பண்ணி பாக்குறப்போ சின்ன தம்பி கண்டிப்பா உயிரோட தான் இருக்கான்.